ஹாய், உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது உங்கள் கனிமொழி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தொட்டால் சினுங்கி செடி தான். இந்த செடி வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு அதிசயமான ஒரு மூலிகைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா இது வந்துட்டு மூலிகைங்கிறதுனாலே பல பேருக்கு தெரியும். இது மூலிகையா அப்படின்னு தான் கேட்கலாம். இது தொட்டால் சினுங்கினா சின்ன பிள்ளை நம்ம விளையாடுறப்ப அந்த இலைய தொட்டோம் அப்படின்னா நம்ம கையில் உள்ள ஒரு அமிலம் வந்து அதில் படுறதுனால சுருங்கிடுங்கிறது தெரியும் எல்லாருக்குமே, அவ்வளோதான். ஆனால் இதில் என்னென்ன குணம் மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு பார்த்தா, இந்த பூவை பாருங்கள், பிங்க் கலரில் இருக்குது. அப்புறம் இந்த ஒரு வேர்லேருந்து தண்டு, இலை, பூ எல்லாமே மருத்துவ குணம் தான். ஸோ இந்த வேரோடு பிடுங்கி இதை வேரை வந்துட்டு கட் பண்ணி சாயம் காய்ச்சி குடித்து வர சுகர் வந்து சுத்தம் பத்தே நாளில் சுகர் நல்லா போயிடும். அது ஒரு பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் இது இல்லாமல் பெண்களுக்கும் இதை யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் இந்த பூ இருக்குது பாருங்கள், இந்த பூவை வந்துட்டு தண்ணியில் போட்டு, அப்படி இல்லைன்னா வெந்நீரில் நல்லா காய வச்சு நல்லா காய்ச்சி அந்த சாறு வந்துட்டு நம்ம குடித்து வர பல் வந்துட்டு சக்தி பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் கண்ணில் பூ விழுந்துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கும் வந்துட்டு இந்த இலையோட சாறை வந்துட்டு நல்லா புழிஞ்சி எடுத்து மருத்துவரோட ஆலோசனைப்படி ஒரு ஒரு ட்ராப் விட்டுக்கிட்டே இருந்தால் அந்த பூ கரைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்துக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா பணம் இந்த மற்றபடி வீட்டில் சண்டை அந்த மாதிரி இருந்தால் இந்த செடி வளர வளர எல்லாமே நல்லபடியாக வளரும் அப்படிங்கிறது ஆன்மீகத்தில் சொல்கிற ஒரு தகவலாக இருக்குது. அது எந்த அளவு உண்மைன்னு தெரியாது. அப்புறம் இன்னொன்று வந்துட்டு எப்படின்னா, இது வந்துட்டு இந்த செடியை வந்து நம்ம தொடுறதுனால சுருங்கிடுங்கிறது மட்டும்தான் தெரியும். அது எதனாலங்கிறதுல இந்த செடி வந்து நம்ம வீட்டுக்கு முன்னாடி வளர்க்கணும் அப்படின்னும் ஆன்மீகத்தில் சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா, அது வளர வளர கணவன் மனைவியோ இல்லை அப்பா அம்மாவோ இல்லை நமக்கு வந்து ஃபேமிலியில் ஏதோ பிரச்சனையோ எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவு உண்மைன்னு எனக்கு தெரியாது. ஆன்மீகத்தில் அந்த செடியை பற்றி சொல்கிறாங்க. இப்போ துளசி செடியெல்லாம் வளர்ப்போம் இல்லையா, அதே மாதிரி இந்த தொட்டால் சினுங்கி செடியையும் வளர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தே அது மாதிரி தெரிஞ்சிருந்தா அப்படின்னா, நான் ஆன்மீகத்தெல்லாம் அவ்வளோவா நம்புறதில்ல, பட் தெரிஞ்ச விஷயத்த சொல்லணும் இல்லையா, அதனால சொல்கிறேன். இது இல்லாமல் இந்த செடி இருக்குது பாருங்கள், இந்த செடியோட இலைய வந்து நம்ம அரைச்சி உடம்பு ஃபுல்லாக பூசி குளித்து வர பத்தே நாள் இல்லை அஞ்சே நாளில் வந்து நம்ம சொறி சிரங்கு படை இதெல்லாமே குணமாகும், அரிப்புத்தன்மை வராது. அதுக்கப்புறம் குளித்து கொஞ்ச நேரம் வெயிலில் காஞ்ச உடனேயே அப்படி கையில் வச்சு கோடு போட்டால் வெள்ளை கலரில் கோடு வரும், வறட்சி வறட்சியாக இல்லாமல் போயிடும், வறட்சி வந்துடும். எண்ணெய் தேங்காய் எண்ணெய் தேய்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த இலைய போட்டு தினமும் நம்ம குளித்து வர அந்த நம்ம எண்ணெய் தேய்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம நம்ம உடல் வந்துட்டு குளிர்ச்சியாகவே இருக்கும், வறண்டு போகாது. ஸோ இந்த அளவு சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தொட்டாசினிங்கை பற்றி என்ன தெரியும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.